Hi friends, good evening. இப்போ நம்ம மீல் மேக்கர் கிரேவி இல்லை குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக வந்து chappathikku எடுத்துக்கலாம், இல்லை pulao, fried rice, vegetable biryani கூட இது நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி முதல்ல இதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கலாம். ஒரு 2 வெங்காயம், கொஞ்சம் மீல் மேக்கர், ஒரு 20 மீல் மேக்கரை வந்து வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் 2 தக்காளி, ஒரு அரை பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 பட்டை, ஒரு கொத்து கருவேப்பிலை. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரீசரில் வச்சதுனால உங்களுக்கு அப்படி இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, இப்போ மெல்ட் ஆயிடுச்சு. இப்போது இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எந்த எண்ணெய் நீங்கள் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு 3 ஸ்பூன். அப்புறம் அதில் 2 பட்டை, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை பச்சை மிளகாவை இப்படி ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அப்புறம் அந்த 2 வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகட்டும். லைட் ப்ரௌனிஷ் ஆனால் நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதோடு நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கும். இருங்க, நான் உப்பு எடுத்துகிட்டு வரேன். இதோட இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாம். கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த உப்பு யூஸ் பண்ணுவீங்களோ அது போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா ப்ரௌனிஷ் ஆனோன்னு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்திங்களா, நமக்கு இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனால் போதும் வெங்காயம். இப்போ இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். எங்கேயோ வெடி போடுறாங்கங்க. தீபாவளி முடிஞ்சு இன்னும் வெடி வந்து முடியலை. வெடிக்கு வந்து விடிவு காலம் வரலை. எல்லார் வீட்லேயும் இன்னும் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்ஜாய் பண்ணிட்டுங்க. தீபாவளி எப்போ மட்டும்தான் நமக்கு வெடி போட முடியுது. தீபாவளி, நியூ இயர் அந்த மாதிரி டைமில் இல்லை. நீங்கள்லாம் யாரெல்லாம் வெடி நிறையா போட்டு என்ஜாய் பண்ணீங்கன்னு கமெண்ட்ஸில் போடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நம்ம வதக்கியாச்சு. இப்போ இதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க 2 தக்காளி இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா இது வதங்கட்டும். உங்களுக்கு தக்காளி இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கட்டும். இப்படியே நல்லா வதக்குங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த தக்காளி வதங்குற டைமில் நம்ம இந்த மீல் மேக்கர் எல்லாத்தையும் பிழிஞ்சு வச்சுக்கலாம். தண்ணியை நல்லா ஒட்ட பிழிஞ்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதை முழு மீல் மேக்கராக கூட போட்டுக்கோங்க, இல்லை ரெண்டாக நறுக்குனாலும் நறுக்கிக்கோங்க. நான் முழுசாக தான் யூஸ் பண்ணுறேன். மீல் மேக்கர் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாட்டில் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இதை எல்லாத்தையும் நான் புழிஞ்சாச்சு. பார்த்திங்களா, மீல் மேக்கர் வெந்நீரில் வச்சோன்னே எப்படி இருக்குது கலர் பார்த்திங்களா? அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். காரம் உங்கள் வீட்டுக்கு தக்கன போட்டுக்கோங்கங்க. நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு 2.5 ஸ்பூன் தனியாத்தூள். அப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா. உங்களுக்கு கரம் மசாலா ஃப்ளேவர் பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் போதும், ஏன்னா ஏற்கனவே நம்ம பட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அதனால தான் போட்டு இதை நல்லா வதக்குங்க. ஓரத்தில் பார்த்திங்களா எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வருது. அதுதான் ஆக்சுவலி டேஸ்ட் கொடுக்குறதே. நம்ம செய்கிற சமையலுக்கு எப்போவுமே நல்ல எண்ணெய் பிரியிற அளவு. அதுக்காக நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றணுன்ட்டு இல்லை, நம்ம செய்கிற சமையலில் ஓரளவுக்கு எண்ணெய் ஊற்றினா கூட அது கொஞ்சம் வதங்கி அந்த எண்ணெய் பிரிகிற ஸ்டேஜ் நமக்கு தெரியணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் கொடுக்குறதே நம்ம சாப்பாட்டுக்கு. இப்போ இது நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க தீயை. இப்போ அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 செகண்டில் உங்களுக்கு எண்ணெய் அப்படியே தெரியும் பாருங்களேன். பார்த்தீங்களா, ஓரம் அப்படியே எண்ணெய் தெரியுது உங்களுக்கு. இதோட நம்ம இந்த மீன் மேக்கரை புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மீன் மேக்கரை இதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எல்லா மீன் மேக்கர்லேயும் இந்த மசாலா வந்து கோட் ஆகட்டும். ஓகேவா? இப்போ நல்லா இது ஆக்சுவலி நான் ட்ரையாக நம்ம மீல் மேக்கர் பக்கோடா கூட போடலாங்க. ஒரு நாள் அதை செஞ்சு காட்டுறேன், சூப்பராக இருக்கும். இது வெறுமனையாகவே சாப்பிட்லாம். மீல் மேக்கரை ஃப்ரை பண்ணி நல்லா எம்மியாக இருக்கும். யாருக்கெல்லாம் மீல் மேக்கர் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை வதக்கியாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. போதும், இந்த அளவுக்கு தண்ணி போதும். இது உங்களுக்கு ஏற்கனவே வெந்நீரில் போட்டதுனாலே இது பாதி வெந்திருக்கும். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்புறம் நம்ம கடைசியாக தேங்காய் வேறு அரைச்சி ஊற்ற போகிறோம் இல்லையா, ஸோ இந்த அளவு தண்ணி போதும். இப்போ இது கொஞ்சம் தீயை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கலாம்.
2 சொல் தேங்காய் எடுத்துருக்கேங்க. அதை கொஞ்சம் நறுக்கிட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அது நல்லா கொஞ்சம் பொடியாகட்டும். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா குருமாக்கெலாம் நம்ம அரைப்போம் இல்லையா, கொஞ்சம் நெத்து நெத்துன்னு கொஞ்சம் மையாக, ரொம்பவும் மையாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இதை அரைக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். சரிங்களா? தேங்காய் வந்து நான் அரைச்சாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சா போதும்.
பார்த்திங்களா, நம்ம மீல் மேக்கர் வெந்துருச்சு. மேக்ஸிமம் 3 to 5 மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு தாராளமாக வெந்துடும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வெந்நீரில் போடுறோம் இல்லையா. இப்போ நம்ம இதோட இந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மிக்சியை அலசின தண்ணி இருக்குங்க, அதையும் சேர்த்துடலாம். இதில் வேஸ்ட் பண்ணாதீங்க.
அவ்வளோதான், நம்ம மீல் மேக்கர் குருமா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே பார்த்தீங்களா போதும், இந்த அளவு திக்னஸ் போதும். ரொம்பவும் தண்ணி ஊற்றாதீங்க, இது கரெக்டாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிடலாம். சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொதிக்கட்டும், கொதிச்சோன்னா காட்டுறேன்.
இங்கே பார்த்தீங்களா, மீல் மேக்கர் கிரேவி நல்லா எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.